Udane Vizhi Thamizha வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு கட்சி கட்டமைக்கிறாங்க அப்படின்னா எதன் அடிப்படையில் கட்டமைப்பாங்க? கொள்கை, கோட்பாடு, அது மக்களுக்காக என்னென்ன நலத்திட்டங்களை முன்னெடுக்குது, இதன் அடிப்படையில் ஒரு கட்சி கட்டமைக்கப்படணும். ஆனால் அருவருப்பு, ஆபாசம், தனிமனித தாக்குதல், இதன் அடிப்படையிலேயே ஒரு கட்சி கட்டமைச்சு அதை வச்சே நீண்ட காலமாக அரசியல் பண்ணிட்டு வர ஒரு கட்சி அப்படின்னா சமூக வலைதளங்களில் எல்லாராலும் விமர்சிக்கப்படுகிற ஒரு கட்சி திமுக தான். அந்த கட்சி சமீபத்தில் ஒரு வேலை ஒன்று பார்த்துருக்குது. அதை பற்றி நம்முடைய மரியாதைக்குரிய நண்பர் திரு Kishore k swamy அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கிறோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
முதல்ல ஒரு ஃபோட்டோ ஒன்று நேற்று டிஎம்கே ஐடி விங்கில் வெளியிடுறாங்க. அதாவது எடப்பாடியார் அவர்களுடைய அரை நிர்வாணமாக இருக்கிற மாதிரியான ஒரு கார்ட்டூன். அந்த ட்ரௌசர் அவங்க போட்டிருக்கிற பட்டாபரி ட்ரௌசரில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கொடி மாதிரி போட்டு வெளியிட்டுருக்காங்க.
பச்சையாக சொல்லுங்க. பட்டாபட்டி டவுசரோட சரி,
போட்டு கீழடி சம்பந்தமான விஷயத்துக்கு ஏன் மத்திய அரசு வந்து எதிர்க்குது, அது சரியான அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஏன் இது வாய் தரக்கூடாது? எனக்கு புரியல. ஒரு விஷயம் எனக்கு புரியல. நம்ம இந்த ஆபாச விஷயத்துக்கு அடுத்து வரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க ஏன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஆளுங்கட்சி அவங்க இந்த நீட் விஷயத்துல கூட இப்ப போய் நீங்க பாஜக கிட்ட கூட்டணி வச்சிட்டீங்களா, ஏன் நீங்க போய் நீட்டை ஓடிங்க? அப்ப நீ என்ன வெங்காயத்துக்கு ஆளுங்கட்சியா உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்ற கேள்வி மக்கள் மனசுல எழும் இல்ல?
நீ அந்த உத்தரவாதத்தை கொடுத்தானே வந்த.
ம்
நீ என்ன சொல்லிட்டு வந்த? மேஜிக் ஃபார்முலா எங்ககிட்ட இருக்குது.
ம்
வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் வந்து இருந்தால் அது தெரியும் அப்படின்னு.
ம் ம்
நாங்க சொல்றோம், 7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தலைவர் அறிவிச்சிட்டாங்க. அந்த ரகசியம் என்னன்னா, கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு, தைரியம். ஒருத்தர் சொன்னார்ல இம்பார்ட்டன்ட் ஆச்சுன்னு, அப்ப எல்லாம் வாய மூடிட்டு இருந்தோம். இப்ப அது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல.
இப்போ அந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை உனக்கு இருந்திருந்தால் இது சரி செய்ய வேண்டியது என்ன? நீ வாங்கிட்டு தான் முதல் கையெழுத்து மேஜிக் ஃபார்முலா எல்லாமே இருக்குன்னு நீ உன்னால் செய்ய முடிந்ததா?
இல்ல அப்போ
முடியல. இப்போ இந்த விவகாரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க, கீழடி விவகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா, கீழடி அப்படின்றதுக்கு ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடுலன்னு செய்ததெல்லாம் எடப்பாடி அரசாங்கம், அதிமுக அரசாங்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலின் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பார். என்ன அப்படின்னாக்கா, இரும்பு காலம் அப்படின்னு தமிழ் ஆராய்ச்சிகளில் அது தமிழ் சார்ந்த ஆராய்ச்சிகளில் அது முடிவுக்கு வந்திருக்கிறது.
ம்
இரும்பு காலம் தமிழர் காலத்தில் இருந்திருக்கிறது.
ம்
4000 ஆண்டு பண்டைய
இரும்பு நாகரிகத்தை தமிழர்கள் தான்.
இது நாகரிகத்தில் தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியோட முடிவு எப்பொழுது வந்தது?
ம் ம் ம்
2021 பிப்ரவரியில் வந்தது.
ம்
அப்போ யார் முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அந்த 2021 பிப்ரவரியில் வந்த அந்த அறிக்கையை நீ வந்து ஒட்டடை அடிக்க விட்டு விட்டு அதுக்கப்புறம் நீ வந்து அதை எடுத்து தூசி தட்டி அதுக்கப்புறம் நீ வந்து இப்போ ஒரு அறிவிப்புன்னு நீ மேற்கொள்கிற. இவ்வளோதான் நீ பண்ணியிருக்க, சரியா? இப்போ கேள்வி என்னன்னா, அசிங்கப்படுத்துவது அப்படின்றதை திமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டும் பண்ணியிருக்கா? கிடையாது. ஐயே, பல தலைவர்கள் அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். திமுக பல தலைவர்களை இப்படியே அசிங்கப்படுத்தி இருக்கிறது. இதோடைய நீண்ட நெடிய கொடிய வரலாறில் இப்படித்தான் இருந்திருக்கிறது திமுக. நீங்கள் உலக வரலாறுல கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல காரணங்களுக்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு நம்ம பார்த்துருப்போம்.
ம்.
இந்த காரணத்துக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, இந்த காரணத்துக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு. ஒருவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்பதற்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நம்ம துரைமுருகன் அவர்கள் பகிரங்கமா மேடையில் அறிவிக்கிறார் அது.
அப்படியாக ஆரம்பிக்கப்பட்ட துரைமுருகன் அவர்கள் மட்டும் இல்லை, இதை திமுகவுடைய முன்னோடிகளே இதுதான் பேசினாங்க.
ம். ம்.
ஈவேரா இன்னொரு திருமணம் செய்து கொண்டார் என்பதனால் நாங்கள் கட்சியை ஆரம்பித்து விட்டோம்.
ம்.
ஒருவர் இன்னொரு திருமணம் செய்து கொள்கிறார் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தானே திமுக.
அப்படி பார்த்தா
சரி, அப்படி வந்த திமுகக்குள்ள எவ்வளவு அசிங்கங்கள்.
இல்ல, அப்படி பார்த்தா திமுக 3 கட்சியா இந்நேரம் மாறி இருக்கணும்ல அப்படின்ட்டு சில பேர் சொல்றாங்க.
அது சரி, அவங்க திமுக தலைவர்களே நீங்கள் விரல் விட்டு எண்ணலாமே. நான் தான் திருப்பி சொல்கிறேன், அவங்களோட பர்சனலுக்குள்ள நான் போக விரும்பலை. இருந்தாலும் டிஆர்பி ராஜா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கின்ற ஐடிவிங்களை இதை செய்கிறார் அப்படின்றதுனால நான் கேட்குறேன், டிஆர்பி ராஜாவே ரெண்டாவது மனைவியுடைய மகன் தானே.
IT wing அது விடுங்க, அது நம்ம அந்த பர்சனலுக்குள்ள போக வேண்டாம்.
ஏன் அப்போ நீ பேசக்கூடாதுல்ல, நீ தனிப்பட்ட விதத்தை தாக்கக்கூடாதுல்ல.
ம்.
இந்த மாதிரி தராதரம் இல்லாமல் தரக்குறைவாக எதிர்கட்சி தலைவரை தாக்குதல், தாக்குதலில் ஈடுபடுவது, இதை தவிர்த்து வேற என்ன பண்ணியிருக்க? ஏன் காமராஜரே இப்படி தான் காமிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியாவது பட்டாப்பட்டி ட்ரௌசரோட காமிச்சாங்க, காமராஜருக்கு பிக்கினியே மாட்டி விட்டாங்க இவங்க.
அதான் ட்விட்டர்ல நீங்க போட்டிருந்தீங்க அந்த புகைப்படம், முரசொலி புகைப்படம்லாம் போட்டிருந்தீங்க.
முரசொலியில் நீங்கள் பாருங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும், நேயர்களுக்கும் காமிங்க.
போடுறேன், இதுல போடுறேன். அந்த
இப்படித்தான் காமித்திருக்கிறார்கள், பிக்கினி மாட்டுறாங்க காமராஜருக்கு.
பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த பிளவுஸை வந்து காமராஜருக்கு மாட்டி விடுற மாதிரி ஒரு
இப்படித்தான் இவங்க அப்படித்தான் பண்ணுறாங்க, அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவருடைய வரலாறு அப்படி. இது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. தனிப்பட்ட தாக்குதல், ஆபாசமாக பேசுவது, இதையெல்லாம் ஒரு கலாச்சாரமாக, அரசியல் கலாச்சாரமாக புகுத்தியவர்கள் திமுகவினர். எவ்வளவு ஆபாசமாக காமராஜரை பற்றி பேச முடியுமோ அதையெல்லாம் பேசினார்கள். ஜீவா, தோழர் ஜீவா, கம்யூனிஸ்ட் தலைவர், அவரை வந்து செவிட்டு ஜீவா என்று சொன்னதாக இருக்கட்டும்.
ம்.
பக்தவத்சலம் எவ்வளோ பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்திலே வந்தவர் தான்.
ம்.
இன்றைக்கி பிடிஆர் இருக்கார், பிடிஆரோட சொந்தக்காரர் தான் அவர், சரியா?
ம். ம். ம்.
அவரை பக்தவத்சல குரங்கே ஆட்சியை விட்டு இறங்கு, அதே குரங்கு என்கிற பதத்தை மூப்பனாருக்கும் பயன்படுத்தினார்கள். செல்வி ஜெயலலிதா, நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன், இங்கேயும் பதிவு பண்ணுறேன். அவங்க வந்து அரசியல், அதாவது 1980 திரை உலகத்திலிருந்து விலகிய செல்வி ஜெயலலிதா 1982 2 ஆண்டு எடுத்துக்கொள்கிறார் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு. தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு 1982 ஜூன் 4 அவர் பொது வாழ்க்கையில் நான் இறங்குகிறேன், பொது வாழ்க்கையில் அரசியல் நான் இறங்குகிறேன் அப்படின்னு சொல்லி பொதுவில் அறிவித்து அதிமுகவுடைய உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்டு பொதுமக்களை சென்று சந்திக்கிறார். கடலூரில் பொதுமக்களை சந்திக்கிறார். அன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார்.
ம்
அடுத்த நாள் காலையில் முரசொலியில் தலையங்கம் என்ன தெரியுமா? கடலூர் காபரே, ஒரு பெண் அரசியலில் நுழைகிறேன் என்று சொல்லி திமுகவுக்கு எதிராக எதையுமே பேச ஆரம்பிக்கல.
ம்
அவங்க பேசவே ஆரம்பிப்பதற்கு முன்னர் அவர் அரசியலில் நுழைகிறேன் என்று சொல்லி பொதுமக்களை சென்று சந்தித்து ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதற்காகவே அடுத்த நாள் தலையங்கம் கடலூர் காபரே. இப்படித்தான் நீங்கள் சித்தரிப்பீர்களா? இன்னைக்கு vijay நடிகர், அவர் வந்து அவருடைய சக நடிகை ஒருவருடைய திருமணத்திற்காக போகிறாங்க. இங்கே கோவாவுக்கு போகிறாரு.
ம் தனி விமானத்தில் போகிறாப்புல.
தனி விமானத்தில் அவன் காசில் அவன் போகிறான்.
ம் அவர் வசதி இருக்குது, அவர் போவார்.
உனக்கு என்னையா பிரச்சனை?
ம்
அது 15 லட்சமோ 20 லட்சமோ 25 லட்சமோ அவர் காசை கொடுத்து அவன் இருந்தாலும் போகிறாப்புல, உனக்கு என்னையா பிரச்சனை?
ம்
அதில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாருடன் அவர் சென்றார் என்பதை திமுக எடுத்து வெளியிடுகிறது.
எடுத்து
இந்த நடிகையுடன் அவர் சென்றார்.
வெளியிடுறது மட்டும் இல்லாமல் திமுக அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு, எம்பி, அமைச்சர் இல்லை எம்பி பேசுறாப்புல. டிவிகேனா என்ன, டீனா என்ன, வீனா என்ன, கேனா என்ன அப்படின்ட்டு டீனா.
எவ்வளோ கேவலம் இது.
ம்
அப்போது நம்ம கேட்கக்கூடியது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு விமான கம்பெனியே வாங்கியிருக்கீங்க, ஸ்பைஸ் ஜெட்னு. உன் குடும்பம் திருட்டு பணம், என்ன உழைச்சி சம்பாதிச்ச பணமா உன் குடும்பத்தில்? அப்படின்னும் பொழுது இன்னொருத்தரை பற்றி பேசுவதற்கு உனக்கே என்ன தகுதி இருக்குது? சரி, அது ஒன்று.
அது ம்
பர்சனலாக அவர் எங்கே போகிறாருன்றது நீ எப்படி பார்க்க முடியும்? நீ எப்படி பேச முடியும்?
ம்
இதுதான் திமுக.
அதே மாதிரிங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். இதில் செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து அவங்க திமுக உண்மையிலேயே அந்த மெஜாரிட்டி இழந்து மைனாரிட்டி ஆட்சி அமைஞ்சிருச்சு. அவங்க அரசியல் ரீதியாக மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு சொல்றாங்க. அதுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து நீ மைனாரிட்டி திமுகன்னு சொன்னா நான் திருமதி ஜெயலலிதா சொல்லுவேன் அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொன்னார்.
அதிலே புரிஞ்சுக்கலாமே, பால்கனி பாவை அப்படின்றதுல ஆரம்பித்து அவங்க எவ்வளோ கொச்சைப்படுத்தியிருக்காங்க தெரியுமா?
ம்
உளவியல் ரீதியாக அவங்க பேசுகிறதே எப்படி தெரியுமா? எனக்கு குடும்பம் இருக்கிறது, எனக்கு குழந்தைகள் இருக்கிறது, அதனால் வாரிசுகள் வருகிறார்கள், உனக்கு இல்லை. அப்போ அண்ணாதுரைக்கு அது பொருந்துமா?
எம்ஜிஆர் அவர்கள் மேலே இதே மாதிரி தான் ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்லி அவர் விமர்சனம் பண்ணாங்க.
அவரை அலி இப்படியே பேசினார்.
ம்
இது கருணாநிதி பேசியது. ஊமையன், அலி, இப்படியெல்லாம் அவர்களை பேசினார்கள்.
ம்
எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு குழந்தை இறந்து பிறந்து விட்டது. அது அவருடைய கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு ஒரு கில்ட்டி கான்ஷியன்ஸாக ஒரு அவருடைய மனசில் ஒரு குற்ற உணர்வாகவே இருந்து வந்தது. சரியா? அது எந்த அளவுக்கு அவர் உளவியல் ரீதியாக அவர் பாதிக்கப்பட்டிருப்பார் இந்த மாதிரி நீ பேசும்போது.
இல்லைங்க, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
கருணாநிதின்ற பேரை கூட சொல்லக்கூடாது, சொன்னா அது ஏதோ மரியாதை குறைபாடா வந்துருது. கலைஞர் அப்படின்ற அப்படி கலைஞர்னு தான் சொல்லணும், கருணாநிதினு சொல்லக்கூடாது.
அதான் சேகர்பாபு இந்த பேட்டர் அப்படி மிரட்டுறானே பத்திரிகையாளரை, சொல்ல மாட்டீங்களா கலைஞர்னு?
அதான்.
நான் ஏன்டா கலைஞர்னு சொல்ல, நீ சொல்லிட்டு போ கலைஞர்னு. எனக்கு என்னடா கலைஞர்?
ஆனா இவங்க ஊர்ல இருக்கிறவங்கலாம்
எனக்கு கேடு கெட்ட கருணாநிதி தான், திருட்ரெயில் கருணாநிதி தான், வித்தவுட் டிக்கெட் கருணாநிதி தான். நான் ஏன் வந்து வேறு மாதிரி சொல்லணும்? கருணாநிதின்ற பேரை சொன்னால் உனக்கு வெக்கமாக இருந்தால் நீ பேசாத, நீ சொல்லாத, அது உன் பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி என்பது ஒரு அவச்சொல், சரியா? கெட்ட வார்த்தைக்கு நான் கருணாநிதி போடா கருணாநிதின்னு சொல்லுவேன். அதை விட மோசமாக யாரையும் திட்ட முடியாது.
இல்ல, பல வீடியோக்கள்ல பார்த்துருக்கிறேன் கருணாநிதி தனம் அப்படின்ற ஒரு வார்த்தையவே அறிமுகப்படுத்தினவர் நீங்க தான்.
ஆமாம், அது ஒரு பதம் தானே. திருட்டுத்தனத்துக்கு கருணாநிதித்தனம் என்று பெயர். திருட்டுத்தனத்தை மாட்டாமல் செய்யக்கூடியவர்கள் செய்வது கருணாநிதித்தனம். என்ன பண்ணுவ?
உங்களுடைய விளக்கம் அது.
என்ன பண்ணுவ? இது ஜனநாயகம்டா, வாயசத்துக்கெல்லாம் ஆட முடியாது.
இல்ல இப்போ ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு டவுசரை மாட்டி ஒரு அரை நிர்வாண கோலத்துல வந்து ஒரு ஒரு உருவம் பார்க்கும்போதே ஒரு முகம் சுழிக்க வைக்கிற மாதிரி ஒரு உருவத்துல வந்து கார்ட்டூன் திமுக வெளியிடுது. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு அது மாதிரி ஒரு தோற்றத்தில் பண்ணி, அதாவது சாதாரணமாக ஒரு திமுக ஊப்பி ஒருத்தன் செய்யறான், இவனோ ஒருத்தன் முகம் தெரியாதவன் ஃபேக் ஐடியில் இருக்கிறவன் ஒருத்தன் செய்யறான்னா பரவாயில்ல, நேரடியாக டிஆர்பி ராஜா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திமுக IT wing அந்த வேலையை செய்யுது.
வேற என்ன அறிவு இருக்கும்? சாராயம் காய்ச்சறவனுக்கு என்ன அறிவு இருக்க போகுது? வளர்ந்து கெட்டவன் தானே இவன். ஃபாக்ஸ்கான் ஓனர் வரானா, இவன் போய் டிரைவர் வேலை பார்க்குறான். இவன் இந்த டிரைவர் வேலை கூட லாய்க்கு இல்லைன்றது வேறு விஷயம். என்ன இவன் டிரைவர் வேலை பார்க்குறானா ஃபாக்ஸ்கான் ஓனருக்கு? நீ ஏன்டா பார்க்குற? நீ அமைச்சர், உன்னை மாண்புமிகு அமைச்சர் நீங்கள் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்படின்னும் பொழுது நீ டிரைவர் வேலை பார்க்குற. ஃபாக்ஸ்கான் ஓனர் அவனுக்கு லாபம் இருக்கிறதுனால தான்டா இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறான் அவன். அதுவும் எப்போ இன்வெஸ்ட் பண்ணான்? அதிமுக காலத்தில். அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவன்கிட்ட ஏதாவது பீராயின்னு போய் நிற்கிறது அல்பைகள். இவ்வளோதான் இவங்க, சரியா?
இப்போ கூட அதிமுக காரங்க எல்லாருமே ட்விட்டர்ல சமூக வலைதளங்களில் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, எப்பயுமே அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது கருத்தியல் ரீதியான அரசியல் ரீதியான விமர்சனங்களுக்கு நேரடியான பதில்கள் கொடுக்காம மறைமுக தாக்குதல், ஆபாச தாக்குதல், சம்பந்தமே இல்லாம வந்து உருவ கேலி பண்றது, இது மட்டும்தான் தொடர்ச்சியா திமுக வந்து செஞ்சு வருது. அப்போ அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமே இல்லாம எதுக்கு நீங்க அரசியல் பண்றீங்க?
நம்ம காமராஜருடைய அரசியலுக்கு எதிராக இவர்கள் என்ன கருத்தியல் ரீதியாக வைத்தார்கள்?
ஆபாசம்
கருவாட்டுக்காரியின் மகன், எருமை தோல்
ரஷ்யாவுக்கு
அனுப்பினாங்க, எருமை தோலை அனுப்பினாங்க. காமராஜர் எருமையே அனுப்பியிருக்காங்க. இப்படியெல்லாம் பேசினது தானே இந்த கருணாநிதி. அப்போது உருவக்கேலி தான், வேற என்ன சொல்ல முடியுது?
திரும்பி சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரைக்கும் திமுகவை மிகுந்த கடுமையான வார்த்தைகளை, நான் சொல்றது அரசியல் ரீதியாக பேசியிருக்காரு.
எப்பயுமே கோவப்படுறதுனா கூட மென்மையா கோவப்படுவாரு. ஏங்க இதெல்லாம் தப்புங்க அப்படிம்பாரு சட்டமன்றத்திலேயே கூட. அப்படி ஒரு மரியாதையாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கே இருக்கக்கூடிய இயல்புங்க அது. நீங்கள் கொங்கு பகுதிக்கு போனீங்கன்னா அவங்க எப்போவுமே எல்லாரையுமே அழைக்கக்கூடியது ரொம்ப உச்சபட்ச மரியாதையுடன் தான் அவர்கள் அழைப்பார்கள்.
இதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேரா அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னதுக்கு அப்போ சீமான் அவர்களை கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு இந்த தீகா குரூப் எல்லாம் வந்தாங்க. நாகரிகம், நாங்கள் தான் நாகரிகத்தை கற்றுக் கொடுக்குறோம், நாங்கள் தான் தமிழர்களுக்கு நாகரிகத்தை சொல்லி கொடுத்தோம் அப்படின்ட்டு இப்போ தம்பட்டம் அடிச்சுக்கிற இந்த கருப்பு சட்டை குரூப்புகள் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதே போல தான் இப்போ எப்படியோ அதே மாதிரி தான் திமுகவோட அண்ணன் சீமான் அவர்களுடைய சட்டை இல்லாமல் இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை வந்து எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து செருப்பு வச்சு அடிச்சுக்கிட்டு, ஏங்க நாகரிகம்னா என்னன்னே தெரியாதா இவங்களுக்கு?
இல்லை இல்லை, சீமானால் சட்டையை கேட்டு நிற்க முடியுது. உன் ஸ்டாலின் நிற்க சொல்லு சட்டையை கேட்டு, யார் வேண்டான்னது? சட்டையை கிழிச்சு நின்னாப்புல ஏது சட்டமன்றத்துலேருந்து சட்டையை கிழிச்சுன்னு தானே தன் சட்டையை கிழிச்சிக்கிட்டு ஏய் வா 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 என்ன ஃபோட்டோ எடு அப்படின்னு.
ம்
சரியா, இவ்வளோ தான் நீ பண்ண முடிஞ்சுது. ஏன் சட்டையெல்லாம் நிற்க சொல்ல ஸ்டாலினை? ஏன் உன் உதவாநிதி நிற்க சொல்லு சட்டை இல்லாமல்? சீமானால் நிற்க முடியுது, உன்னால் முடியல. ஏன்னா நீ பாடி ஷேமிங்குள்ளே இறங்குறதுனால நான் இதை பேசுகிறேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன்.
ம்
இப்போ நான் சட்டை இல்லாமல் நிற்க முடியுமா? எவன் பார்ப்பான்?
ம்
சரியா, புல்தடிக்கு பயில்வான் மாதிரி இருப்பேன், இந்த அப்படி இருப்பேன். சரியா? ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நீ பாடி ஷேமிங்கில் இறங்கும்பொழுது நானும் பேச வேண்டிய அவசியம் வருது. அப்போ நாம் கேட்குறது என்னென்னா, உன் குடும்பத்துக்கே அந்த ராசி கிடையாது, உன் குடும்பத்துக்கே முகராசி கிடையாது.
இல்லைங்க, இப்போ ஒன்றும் இல்லை.
எம்ஜிஆர் வராருன்னா அவர் தகதகன்னு மின்னுவார், 1000 சூரியன் இறங்கி வந்தது போல இருக்கிறதுன்னு தகதகன்னு மின்னுவார். கருணாநிதி வந்தால் சூரியனுடைய வெளிச்சம் தான் இங்கே பட்டு இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும், அவ்வளோதான். என்ன பண்ணுறது? நீ வாங்கி வந்த வரம் அப்படி, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதான் மற்றவங்க எல்லாருக்குமே வந்து பட்டப்பெயர் சூட்டுவதும், பட்டப்பெயர்னா கெட்ட வார்த்தைகளில் பட்டப்பெயர் சூட்டுவதும், அவங்கள வந்து ஆபாசமாக சித்தரிக்கிற மாதிரி வேலையே தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு எல்லாரையுமே அண்ணன் சீமான் அவர்கள் யார் யாரெல்லாம் அவர்களுக்கு எதிர்நிலையில் இருக்கிறாங்களோ கருத்தியல் ரீதியாக பதில் சொல்லாம இந்த மாதிரியான வேலையை தொடர்ச்சியாக திமுக பண்ணிட்டு இருக்குது. பதிலுக்கு அவங்க பண்ணா இவங்க சும்மா இருப்பாங்களா?
நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்து பாருங்களேன், சொட்டப்பைய கருணாநிதினு கருணாநிதி காமிச்சா ஒத்துப்பாங்களா? டோப்பா தலையன் ஸ்டாலின் அப்படின்னு ஸ்டாலினை காமிச்சா ஒத்துப்பாங்களா? நீ அப்பா இல்லைப்பா நீ டோப்பா அப்படின்னு காமிச்சா ஒத்துப்பாங்களா?
சொல்லுங்க.
அவன் கிறுக்கு பைய உதவாநிதி, அவனும் அவன் கிறுக்கு சிரிப்போம் அப்படின்றத ஏற்றுப்பாங்களா? அப்போது உங்களை எல்லாம் வந்து நாங்கள் திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதவாநிதி இப்படிலாம் நாங்கள் சொல்லும் பொழுது,
அப்பயும் திரு உதவாநிதி தான், திரு உதயநிதி இல்லைங்களா?
உதவாநிதி தான், நீ என்ன, நீ உதவியாக இருக்க, நீ எப்படி உதயநிதி ஆக முடியும்?
ம்
நீ உதவாநிதி தான், சரியா?
சரிங்க.
அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இதையெல்லாம் அரசியல் மாண்புடன் நாங்கள் நடந்து கொள்ளணும். பத்திரிகையாளர்களோட கருணாநிதியின் பேரை சொல்லக்கூடாது.
ம்
கலைஞர்னு சொல்லலாமே அப்படின்னு. ஆனால் நீ மற்றவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துவியான். உன் கருணாநிதி மற்றவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துவானா? உன் ஸ்டாலின் மற்றவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துவானா? உன் உதவாநிதி மற்றவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துவானா? இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? வாதம்னு வந்துட்டா எல்லாமே வாதம் தானே. அப்போ எல்லாத்துலேயும் நியாயம் இருக்கணும்ல. நியாயம் உன் பக்கத்தில் என்னைக்காவது இருந்திருக்கா? அயோக்கியத்தனம் இல்லையா? இங்கே சகட்டு மேனிக்கு எல்லாரையும் நீ தனிப்பட்ட விதத்தில் தாக்குவ, எல்லாரை பற்றியும் தனிப்பட்ட விதத்தில் நீ பேசுவ. ஆனால் உன்னை பற்றி பேசினால் மட்டும் இப்படிலாம் பேசலாமா? என்னங்க இது?
இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கூட அடிக்கடி ஒரு விஷயத்த
உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ அதே தான் நாங்கள் திரும்பி எதிர்வாதமாக வைக்கிறோம். உன்னை பார்த்து கேட்குறோம். ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம் உள்ளே இருக்குமாம் ஈரும் பேணும். யார்? செல்வி ஜெயலலிதாவை பார்த்து இவங்க.
ம் ம்
அதுவும் என்ன, சவரிமுடியில் வைக்கப்பட்ட ஒய்யார கொண்டையாம். அதுக்கு தான் அவங்க பதில் சொன்னாங்க, மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்த கதையாக நீ பேசி கொண்டிருக்காதே அப்படின்ட்டு.
இல்லை, ஒரு பேட்டியில் கூட நான் கேள்வி
கருணாநிதியை பார்த்து சொன்னாங்க, மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்த கதையாக நீ பேசி கொண்டிருக்காதே அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வாயை மூடிட்டார் கருணாநிதி. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீ ஆரம்பிச்சு வைக்கிற, நாங்கள் அதுக்கு பதிலடி கொடுக்குறோம். நீ ஏன் ஆரம்பிக்கிற, நீ ஏன் பேசுகிற, தனிப்பட்ட விஷயத்தை பற்றி நீ ஏன் பேசுகிற, நீ பேசுறதுனால தான் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஒருவேளை உண்மையாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. ஒரு தடவை ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். கலைஞர் கருணாநிதி அவர்களிடமிருந்து அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. ஜெயலலிதா அவர்களிடம் உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்கறது அரசியல் ரீதியாக கேட்பாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய நடிப்பும் நடனமும் அப்படிங்கிறாங்க. அதாவது அரசியலுக்கு வந்து அவர் எல்லாம் முதலமைச்சர்லாம் ஆனதுக்கு அப்புறம் கலைஞர் சொல்றது வந்து அவருடைய நடிப்பும் நடனமும் அப்படின்னு சொல்றாருன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
அவர் சொன்னார்.
அது
அதே போன்ற ஒரு கேள்வியை செல்வி ஜெயலலிதாவிடம் கேட்கிறார்கள்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவருடைய தமிழ், அவருடைய எழுத்து, அதுதான் அங்கே ஒரு பண்பட்ட தலைவருக்கும் ஒரு பண்பில்லாத அசிங்கம் பிடித்த ஜென்மத்திற்குமான வித்தியாசம்.
ம் அப்படின்றத விட ஒருத்தர் ம்
இவரை குட்டி பத்மினி சொல்கிறாங்க, அது பார்த்துருக்கீங்களா? அந்த பேட்டியை பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் பார்க்கல.
குட்டி பத்மினி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க?
ம்
நான் வந்து இந்த அம்மா அரெஸ்டான பொழுது, அதாவது இந்த பெங்களூர் கோர்ட்டில் தண்டனை வந்து அவங்க சிறைக்குள்ள இருந்த பொழுது, நான் வந்து காட்டமாக அந்த அம்மாவுக்கு ஆதரவாக பேட்டி கொடுத்துட்டேன். அப்போ என்னுடைய ப்ரோக்ராம் எல்லாம் கலைஞர் டிவியில் நடந்துக்கிட்டு இருந்தது.
ம்
உடனே என்னை கூட்டம் அனுப்பிச்சிட்டாங்க. நான் போனேன். ஸ்பெக்ட்ரம் ராஜா, துரைமுருகன் இவங்கெல்லாம் கீழே உட்காந்துருந்தாங்க. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, ஏய் எங்கள் டிவியில் வந்து நீ வந்து ப்ரோக்ராம் கொடுத்துக்கிட்டு அந்த அம்மாவுக்கு ஆதரவாக நீ பேசுகிறியா, மேலே போ, தலைவர் கூப்பிட்டாரு, அவ்வளோதான், கட், நீயோட உன்னுடைய ப்ரோக்ராமெல்லாம் கட் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நான் அப்படியே பயந்துக்கிட்டே மேலே போனேன், தயங்கிக்கிட்டே போன பொழுது அவர் சொன்னார் என்கிட்ட, உள்ளே போனோடனே அவர் பேசுகிறதுக்கு நான் காத்திருக்கல, நானே பேசிட்டேன்.
ம்
என்னப்பா அம்மா வந்து எனக்கு வந்து அவங்க வந்து எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து நான் அவங்க கூட நடிச்சிருக்கேன், அவங்க கூட எனக்கு பழக்கம், நல்ல நட்பு அப்படின்னு இப்படி நான் விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அடிப்படி நான் அதுக்காக உன்னை கூப்பிடல, அவளே என்கிட்ட வந்திருந்தான்னா, அதாவது என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தான்னா நானே அந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க.
ம்.
யார்? நான் பதிவு பண்ணல, நான் பேசலை, குட்டி பத்மினி பதிவு பண்ணுறாங்க.
ம்.
சரி, அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவங்க உங்ககிட்ட வந்து சரணாகதி அடையணும்னு நீ எதிர்பார்த்த, அவங்க அதை செய்யலை.
ம்.
அப்படியெல்லாம் நின்று உங்ககிட்டலாம் நின்று அங்கீகாரம் வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுக்கு ஜெயிலே நான் போயிருப்பேன் அப்படின்னு இருந்திருக்காங்க. அவங்க வைராகியத்தோடு இருந்திருக்காங்க. இதுதானே அதோடைய சாராம்சம். இதிலே நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடியது.
ம்.
காமராஜர் சொல்லியிருக்கிறதாக தகவல் இருக்குது. என்னென்னா, என்னுடைய நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார் காமராஜர் அப்படின்னு சொன்ன பொழுது ரொம்ப அசால்ட்டாக அனாயசமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போனார். நீ எல்லாம் உட்காந்ததுக்கப்புறம் அந்த பதவிக்கு நான் ஆசைப்படுவேனா அப்படின்னு, நீ எல்லாம் உட்காந்ததுக்கப்புறம் அந்த பதவிக்கு நான் ஆசைப்படுவேனா அப்படின்ட்டு.
ம்.
அதுதான் கருணாநிதி. எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துவது. அதாவது எதிராளி அவர்கள் பெருந்தன்மையுடன் கருணாநிதி அணுகி இருக்கிறார்கள். அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், காமராஜராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இவையெல்லாம் பெருந்தன்மையுடன் அணுகி இருக்கிறார்கள். சி, இப்போ உன் லெவல் இவ்வளோதான், உன் கிரேடு இவ்வளோதான் அப்படின்னு அணுகியிருக்காங்க. இதுதான் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது.
இந்திரா காந்தி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தலையில் அடிபட்டு இருக்கும்போது அதுக்கு கருணாநிதி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி விமர்சிச்சார். அந்த ரத்தத்தை வந்து வேற மாதிரி அவர் போர்ட்ரே பண்ணார். Savukku shankar கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, திமுக காரனோட எண்ணம், அவனோட சிந்தனை, அவனோட புத்தி எல்லாமே இந்த ரெண்டு காலுக்கு நடுவில் தான் இருக்கும் அப்படின்ட்டு பச்சையாவே விமர்சனம் வச்சாரு. அந்த அளவுக்கு இவர்களுடைய தாக்குதல்.
அதை கடந்து அவன் சிந்திக்க மாட்டான்.
ம்.
அதை கடந்து அவனால் சிந்திக்கவும் முடியாது. திமுககாரன் நீங்கள் லேம்ப் போஸ்ட்டுக்கு புடவையை சுற்றி விட்டாலும் உரசி பார்ப்பான். இது அவனுடைய டிஎன்ஏ. இது நீங்கள் மாற்றவே முடியாது. நீங்கள் என்னதான் இது பண்ணி பாருங்க, அவனுக்கு கடைசியில் அங்கே தான் வந்து நிற்பாங்க.
ம்.
பெண், ஆபாசமான பேச்சு, தாய் தந்தையர்களை அசிங்கப்படுத்துவது, உடல் ரீதியாக உருவ கேலி பண்ணுவது, இதையெல்லாம் தான் இவங்க பண்ணுவாங்க. இது இவங்களுடைய டிஎன்ஏ. இவர்களால் மாற்றவே முடியாது. நீங்கள்
இதே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆ. ராசா அவர்கள்
2021 ஸ்பெக்ட்ரம் ராதா சொன்னார், கள்ள உறவுக்கு பிறந்த பிள்ளைன்னு சொன்னார்.
ம். ம்.
எவ்வளோ மோசமான வார்த்தை அது. இப்படித்தான் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் திருந்தவே மாட்டார்கள். நீங்கள் எந்த காலத்தையும் திமுககாரன் அவன் திருந்துவானா நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவனால் முடியாது. அவன் டிஎன்ஏவே அதுதான். அசிங்கமாக பேசுகிறது, அசிங்கமாக நடந்துக்கிறது, ஆபாசமாக பேசுகிறது, ரவுடித்தனத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் திமுகவுடைய டிஎன்ஏ.
நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது இப்படி பேசுறது மூலமா.
அதை நான் சந்திச்சுட்டு போகிறேன். என்ன பண்ண போகிறேன்? மிஞ்சி மிஞ்சி பண்ணால் என்ன ஜெயிலில் தூக்கி வைப்பேன் வெய்யி.
சரி, பொதுவாகவே நம்ம பார்த்துக்கிட்டு வரோம் ரொம்ப நாளாவே சமூக வலைதளங்கள்ல ஒரு விமர்சனம், அது நாம் தமிழர் கட்சி இதை ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதிமுக இப்போ அரசியலில் ரொம்ப ஆக்டிவாக இறங்கியிருக்கிறாங்க. ஆக்டிவாக இறங்க ஆரம்பித்த உடனேயே இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை அவர்கள் மேல் தொடுக்கிறார்கள். அது இப்போ தேவையில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே இந்த விமர்சனம் தேவையில்லை. அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கிறாரு, சம்பந்தமே இல்லாம இந்த கீழடி தான்
அவர் நியாயமான கேள்விகளை கேட்கிறார். உன் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலங்களை அவர் கேள்வி கேட்கிறார். அதற்கு உன்னால் பதில் சொல்ல முடியவில்லை என்ற உடனே அவரை அசிங்கப்படுத்துகிறார். என்ன நீ விவசாயி பட்டாப்பட்டி ட்ரௌசரோட தான் ஏன் இருப்பான்? என்னையா பெரிய அவன் பட்டாப்பட்டி ட்ரௌசரோட தான் ஏன் இருப்பான் விவசாயி?
அதான் சம்பந்தமே இல்லாத
நீ மன்னர் பரம்பரையாகவே இருந்துட்டு போ, சரியா? 8 மாசத்துல உன் கதை என்னன்ற தெரிய போகுது இல்லை. அன்னைக்கு யார் ட்ரௌசரோட ஓட விடப்படுகிறார்கள் அப்படின்றத அன்னைக்கு பார்ப்போம்.
இந்த கீழடி விஷயத்தை கொண்டு வந்து எடப்பாடி அவர்கள் மேலே திணிச்சு நீ ஏன் கேட்கலன்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல நம்ம ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், திமுக என்றாலே ஆபாசம், அருவருப்பு, அடுத்தவருடைய பர்சனல் வாழ்க்கை, அதே மாதிரி அடுத்தவருடைய படுக்கை அறை, கழிவறை, இதிலே தான் அவங்களோட அரசியல் இருக்குமே தவிர மற்றபடிக்கு இந்த கருத்தியல், கொள்கை, கோட்பாடு இதை பக்கமே அவங்க வரமாட்டாங்க. கருத்தியல், அரசியல் அப்படின்னா அதை பார்த்து பயந்து ஓடிடுவாங்க. எங்கடா பாத்ரூம் இருக்குது தேடலாம் அப்படின்னு தான் போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்,
இப்படிதான் அவங்களோட அரசியல் போயிட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ சம்பந்தமே இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இந்த மாதிரி உருவ கேலி பண்ணி போஸ்டர் போட்டுருக்காங்க. இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த 26 தேர்தலில் என்ன இதுகள், இதையெல்லாம் வச்சு பார்த்தாவது மக்கள் திமுக எப்படிப்பட்ட கட்சி.
எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. இவர்கள் அப்புறப்படுத்தப்பட போகிறார்கள், சரியா? இவர்கள் எதிர்கட்சி வரிசையில் கூட வரமாட்டார்கள். இவர்கள் இப்பொழுது இந்த 8 மாதம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், என்ன அட்டகாசம் பண்ணாலும் இவங்க பண்ணிட்டோம். நான் சொல்கிறேன், திரும்பி சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், 8 மாதங்களில் இவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்.
மிக்க நன்றி.